Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஐம்பது பேரோ நூறு பேரோ எவ்வளோ பேர் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னு நான் திங்க் பண்ண மாட்டேன். எவ்வளோ பேர் லைக் பண்ணியிருக்காங்க, நம்ம எந்த அளவுக்கு சொல்லியிருக்கோம், எந்த அளவுக்கு புரிய வச்சுருக்கோம் அப்படின்றத தான் நான் திங்க் பண்ணுவேன். கண்டிப்பாக எல்லோரும் லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you. First நான் எடுத்திருக்கிறது வந்துட்டு aloe vera, fresh aloe vera gel. நீங்கள் வேணும்னா கடையில் விற்கிற ஆலோவேரா ஜெல் ரெடிமேட் எடுத்துக்கலாம். நான் ஃப்ரெஷ் ஆலோவேரா ஜெல் எடுக்கிறதுனால ஒரு டென் டைம்ஸ் அந்த அதோட பல்ப் எடுத்துகிட்டு அதை டென் டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணிட்டு தான் அதை யூஸ் பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ணவே தேவையில்லை. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதை நான் ரெகுலர் ரெகுலராக யூஸ் பண்ணுவேன். எந்த ஸ்கின் ப்ராப்ளமும் வராது. இது கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் வந்து கடலை மாவு ஆட் பண்ண போகிறேன். கடலை மாவு நம்மளோட தாத்தா பாட்டி காலத்துலேருந்து பாரம்பரியமாக யூஸ் பண்ணுறது. எந்த ஸ்கின் ப்ராப்ளமும் வராது. ஸ்கின்னை வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் சப்பிளாக வைக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக கடலை மாவு என்னோடய ஃபேஸில் எனக்கு விவரம் தெரியாத வயசுலேருந்தே கடலை மாவு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் அது கூட நமக்கு ஸ்க்ரப்பிங்க்காக டீ தூள் எடுத்திருக்கேன். டீ தூள், இன்ஸ்டன்ட் காஃபி தூள், இது ரெண்டுமே எடுத்திருக்கேன். என்னோடய காஃபி தூள் கொஞ்சம் கட்டி ஆகிடுச்சு, நான் அதை அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அதுவும் மிக்ஸ் ஆகிடும். நான் அது கூட நான் கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் தண்ணியே மிக்ஸ் பண்ணாமல் நல்லா ஓவர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரெகுலராக நான் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுவேன். இதை நல்லா ஓவர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இது கூட வந்துட்டு என்ன ஆகும்னா நமக்கு தண்ணியை ஆட் பண்ண தேவையில்லை. அந்த ஆலோவேரா ஜெல்லில் இருக்கிற மாய்ஸ்சர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். உங்களுக்கு ஃப்ரெஷ் நிறைய பேருக்கு கிடைக்காது. நீங்கள் டவுனில் இருந்தீங்கன்னா ஃப்ரெஷ் கிடைக்காது. அப்போது நீங்கள் வந்து ஜெல்லு யூஸ் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக ரோஸ் வாட்டரோ இல்லை அரிசி வடித்த தண்ணியோ இல்லைன்னா நார்மல் வாட்டரோ எது வேணாலும் வச்சு நல்லா பீட் பண்ணிங்கன்னா சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்துடும். சூப்பரான ஃபேஸ் பேக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. நான் இது கூட கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். நமக்கு கொஞ்சம் வாட்ரி ஆகிடுச்சுன்னா அது கூட நம்ம மறுபடியும் கடலை மாவோ பைத்த மாவோ அரிசி மாவோ, இது ஆப்ஷனல் தான், எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்லர் போயிட்டு ஒரு பத்து இருபது தடவை சோப்பு போட்டு க்ரீம் போட்டு கழுகிட்டு வர்றதும் இதை ஒரு தடவை நீங்கள் போடுறதும் ஈக்குவலாக இருக்கும். ரெண்டுமே ஒரே அளவு ஒரே மாதிரி தான் ரிசல்ட்ஸ் கிடைக்கும் உங்களோட ஃபேஸில். இதை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் ஒரு டைம் இதுக்காகவே பார்லர் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு சாரி ஃபேஷியல் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துட்டு பார்க்கும்போது எனக்கு நான் வீட்டில் ஃபேஸ் பேக் போட்டு எப்படி வந்து நேச்சுரலாக நான் ஃபேஸ் பேக் போட்டு இருப்பேனோ அதே ரிசல்ட்ஸு தான் அதுலேயும் கொடுத்தது. ஆனால் அது என்னென்னா கெமிக்கல், நம்ம என்ன ஆகும், நம்மளோட ஸ்கின்னு வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு ஒத்துக்குமா இல்லை ஏதாவது பிம்பிள்ஸ் வருமா அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக இருக்கும். அந்த டைமில் எனக்கு ப்ராமிஸாக பிம்பிள்ஸ் நாலஞ்சு பிம்பிள்ஸ் வந்துருந்தது. நான் அப்போ தான் டிசைட் பண்ணேன், இனி வந்து நம்ம பார்லரும் போகக்கூடாது, ஸ்கின் கேர் போய் அங்கே பண்ணக்கூடாது, நம்ம வீட்டிலையே பண்ணணும்னு நான் சரி பண்ணது தான் இந்த ஸ்கின் கேர் ரொட்டீன். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது. என்னோட நிறைய என்னோடய வீடியோஸ்லேயே இந்த மாதிரி தான் இருக்கும். அலோவேரா ஜெல்லும் கஸ்தூரி மஞ்சளும் கடலை மாவும் இல்லாத ஃபேஸ் பேக்கே இருக்காது. எல்லாமே சூப்பராக ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு எந்த என்னோடய ப்ராடக்ட் வாங்குங்க, இல்லை வந்துட்டு நான் என்கிட்டேருந்து வாங்கி நீங்கள் பண்ணுங்க நான் சொல்லவே இல்லை. உங்கள் ஏரியாவில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு சூப்பராக உங்களோட ஃபேஸை சீக்கிரமாக வயசாகாமல் பார்த்துக்க முடியும். வயசாகும் எல்லாருக்கும், ஆனால் சீக்கிரமாக வயசாகாமல் பார்த்துக்க முடியும். எல்லோரும் ஸ்கின் கேர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வயசு முப்பது வயசுனா இருபது வயசு மாதிரி தான் உங்களோட ஃபேஸ் லுக் இருக்கும். அப்படி தான் வந்துட்டு எல்லாருமே கேட்பாங்க, உனக்கு மட்டும் வயசே ஆகாதா, உனக்கு மட்டும் ஸ்கின்னு டேமேஜ் ஆகாதா, உனக்கு மட்டும் பிம்பிள்ஸ் வராதா, உன்னோட ஸ்கின் மட்டும் எப்படி இவ்வளோ ஈவன் டோனாக இருக்குது அப்படியெல்லாம் கேட்பாங்க. கரெக்டாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக உங்களோட ஸ்கின் மாறிடும், ஈவன் டோனாக மாறி இருக்கும். நீங்கள் கருப்பாக இருந்தாலும் கலராக இருந்தாலும். நான் இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் விட்டதுக்கப்புறம் நல்லா ஸ்கின்னு ட்ரை ஆகிடுச்சு. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா மறுபடியும் ஒரு மசாஜ் கொடுக்கணும். மசாஜ் கொடுக்கறதுனால டெட் ஸ்கின் செல்ஸ்லாம் ரிமூவ் ஆகி நம்மளோட ஸ்கின்னு வந்து நல்லா பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகி நம்மளோட ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். இதை நீங்கள் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம். இந்த மாதிரி நல்ல ஒரு மசாஜ் கொடுத்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா மேஜிக் தான் பண்ணும். அப்படியே நீங்கள் வந்து ரெகுலராக இந்த மாதிரி ஃபேஸ் பேக்கு ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா, இல்லை யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோட ரிசல்ட்ஸையும் நீங்கள் ஃபீட்பேக்காக சொல்லலாம். Thank you. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you.